Hi friends, welcome to Great Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வெயில் காலத்தில் நம்ம உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக்குற ragi koozh எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், முக்கியமாக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கூழ் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண்பானையில் ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட மண்பானை இல்லைன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மண்பானையில் செய்யும் போது உடம்புக்கு இன்னுமே குளிர்ச்சியாக தரும், அதே நேரத்தில் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் கை வச்சு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ திரும்பவும் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அஞ்சு நிமிஷம் அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதோட கலர் வந்து இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா வெளியிலேயே வச்சுக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அந்த தயிர் எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொத்தமல்லி இலையை கூட பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிக்கும்போது ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ராகி கூழ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.